ஆகா சூப்பரா, சிறப்பு சிறப்பு அண்ணாச்சி வாழ்த்துக்கள். சைக்கிள் வாங்கிக்க, சைக்கிள் வாங்கிக்க. தொட்டு பாரு, ஒரு வீரன் தொட்டு பாரு, ஒரு வீரன் தொட்டு பாரு. கெத்தா நிக்குது, தொட்டு நெருங்கி பாரு, நெருங்கி பாரு. வீரா வீரா எங்க ஆளக்கான பொடிச்சு பாரு. ஆகா சூப்பர் சூப்பர். சைக்கிள் அண்ணாச்சி வெற்றி, மாடு வெற்றி, மாடு வெற்றி, மாடு வெற்றி. சைக்கிள் சைக்கிள் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். வருகின்ற காலைக்கு கே கே அஞ்சு அண்டா ஒன்று விளையாண்டா.
புதுக்கோட்டை கார்த்திகேயன் மாடு.
சூப்பர் சிறப்பு. தொட்டு பாரு, தொட்டு பாரு. இந்த மாண்பு தங்க ஒன்று. மாட்டுக்காரு தங்க சொல்ல சந்திரனே ஒரு ஆள் தான் கட்டுவாங்க, ஒரு ஆள் கட்டுவாங்க.
அடுத்து வருவது
கட்ட கட்ட அப்படி ஒரு ஆள் போடுவாங்க.
ஏய் மாட்டுக்காரங்க பின்னாடி போங்க.
இந்த மாடு தங்க காசு, இந்த மாடு தங்க காசு. ஒரு ஆள் புடி. Super super. Token token. ஒரு ஆள் புடி. வாய்ப்பு இல்ல. சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஆகா சிறப்பா சூப்பர். சிறப்பான மாடு, சிறப்பான மாடு. மாடு தவணு, மாடு சூப்பர். மாடு வெட்டுன வெற்றி வெற்றி மாடுங்க. மா தங்க காசு. கரூர் பாப்பி தலாடு தௌசண்ட் பறந்துருச்சு, தௌசண்ட் பறந்துருச்சு. சூப்பரா. ஏ டோக்கன் டோக்கன், இந்த மாதிரி டோக்கனு, இந்த மாதிரி டோக்கனு.
ஏய் மாட்டு பேரு பேரு நம்பரை வாங்கு.
ஏ மாட்டு பேரு, ஏ மாட்டு பேரு, மாட்டு பேரு சொல்றேன்.
ஏய் நம்பரை வாங்கியா, நம்பர் எங்கடா? வெளியேத்து. நாலாம் நம்பரு,
தொட்டு சூப்பர் சூப்பர் திருப்பர் சிறப்பு.
அந்த நாலாம் நம்பர் வெளியேத்துப்பா.
தொட்டு பாரு. சைக்கிள் வாங்கிட்டு போ. மாடு வெட்டி விட்டுருச்சு. சூப்பர். மாடு வெட்டி விட்டுருச்சு. சூப்பர். வெள்ளைக்கால சிறப்பான கால.
அடுத்து வருவது ஒத்தக்கடை புதுப்பட்டி நாகராசன் மாடு.
வாழ்த்துக்கள். சைக்கிள் வாங்கிட்டு போ. ஏ சைக்கிள் வாங்கிட்டு போ. ஏ எரியாத.
ஒத்தக்கடை புதுப்பட்டி நாகராசன் மாடு.
ஏ மாடு ஒதுங்க, மாடு வருது. சூப்பர். ஏ மாடு வருதுப்பா. ஏ ஒதுங்கி மேல இருக்க, மேல ஏறிக்க. ஏ மாடு வந்துருப்பா.
அடுத்து வருவது ராஜாப்பூர் விஜய் ஆனந்த மாடு வருது.
அப்படி சூப்பர். ஆகா தங்க காசு. சைக்கிள் தங்க காசு வாங்கிக்க, தங்க காசு வாங்கிக்க. அமைச்சர் மூர்த்தி தங்க காசு வாங்கிக்க. புள்ளி வச்ச கால சிறப்பு. மாடு வெட்டி விட்டுருச்சு, மாடு வெட்டி விட்டுருச்சு. தொட்டு பாரு. சிறப்பு. புள்ளி வச்ச கால துல்லியமா ஓடுதுப்பா. ஆகா வாழ்த்துக்கள் தம்பி. என்னாச்சு? பரிசு வாங்கிட்டு போ. சேர வாங்கிக்க, தென்னோட வாங்கிக்க. கொடுத்துருப்பா. உள்ள தங்க காசு இருக்கு.
அடுத்து வருவது
ஆகா சூப்பர். ஆகா சூப்பர்.
அடுத்தபடியாக கரடிக்கால் சுந்தர் மாடு.
ஆகா ஆகா சிறப்பு. லேட்டரா சிறப்பு வந்து மாடு. இந்த வேட்டி ஒன்று தங்க காசு. அமைச்சர்
எங்க மீசை மாமா
கொடுத்தே இருக்கு. அமைச்சர் மூர்த்தி வேட்டி ஒன்று தங்க காசு. இந்த மாதிரி தங்க காசுப்பா. அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க காசு. அமைச்சர் மூர்த்தி தங்க காசு ஒன்று.
ஏய் எப்ப அண்டாக்குள்ள போடாதுன்னு சொல்றோம்ல, கையில கீழே
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் வேட்டி ஒன்று. ஏ மாடு ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஏ மாடு ஒதுங்க.
ஆகா ஆகா சூப்பரா தங்க காசு.
மாடு வருது பாரு.
இந்த மாதிரி தங்க காசு இந்த விளையாடுமா? விளையாண்ட சைக்கிள், விளையாண்டா சைக்கிள் வாங்கிக்க. விளையாட சொல்ல மாட்டேன். சூப்பர். ஒரு ஆள் இப்படி சூப்பர். மாட்டை மாட்டை கொடுப்பா. திண்டுக்கல் சாத்தானீஸ்வரர் மாடு. தொட்டு பாரு, நெருங்கிப்பா, நெருங்கி பாரு, நெருங்கி பாரு. இந்த மாடு சைக்கிள், சைக்கிள், சைக்கிள்.
மாடு அவுத்துடுங்கப்பா, அவுத்துடுங்க.
ஜல்லிக்கட்டு நாயகர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். சூப்பர் சிறப்பு. தங்க காசு ஒன்று. புடிச்சு பாரு, புடிச்சு பாரு.
அருமை அருமை அருமையா ஓட்டா பார், தொட்டு பார்.
சூப்பர். செம்ம செம்ம ஆறாசாக்க புடிச்சு பாரு, புடிச்சு பாரு. காலை மாடு வெட்டி விட்டுருச்சு, மாடு வெட்டி விட்டுருச்சு. சைக்கிள் ஒன்று, தங்காசு ஒன்று, அண்டா ஒன்று, பாய் மெத்த ஒன்று, எம்பி அண்டா ஒன்று. விளையாட பரிசு. சூப்பர். தொட்டு பாரு. ஒரு ஆள் புடா, ஒரு ஆள் சிறப்புடா. சூப்பர். விட்டா குத்த, விட்டா குத்த, விட்டா குத்த. புடிச்சு பாரு.
ஏய்,
மாடு புடி மாடு, மாடு புடி மாடு, மாடு புடி மாடு, மாடு புடி மாடு. மூணு சுத்து மாடு புடி மாடு. வீரா வாழ்த்துக்கள். தங்ககாசு தம்பி நூத்தி முப்பது தங்ககாசு.
அடுத்து வருவது புதுக்கோட்டை
மாடு புடி மாடு.
அவர் ஒரு பரிசு அவர்கிட்ட சொல்லுங்க, என்கிட்ட சொல்லுங்க.
அடுத்தபடியாக கொலுசுன பாத்திரம் அண்டா ஒன்று.
சித்தாங்கூர் பாண்டி.
கருஸ்கே மாற்றுத்தின் வழங்கும் தங்க காசு.
அனைத்து மாட்டுக்கும் வாடி வாசல் அவுக்கிற அனைத்து மாட்டுக்கும் ஒரு வேஷ்டி பரிசு.
தம்பி ஒரு ஆள் புடி. சிறப்புடா. சூப்பர் சூப்பர். விட்டா குத்து, விட்டா குத்து, விட்டுறாத, விட்டுறாத. சூப்பர் சிறப்பு. ஒரு ஆள் புடி. ஏ தள்ளிப்பா, ஒரு ஆள் புடி. ஆகா தங்க காசுப்பா. எஸ்கே மாட்டு தங்க காசு. ஆகா சூப்பர். மாடு புடி மாடு விட்டுரு. ஏய் விட்டுருப்பா, மாடு விட்டுப்பா. பரிசு வாங்கிட்டு போ. மாடு புடி மாடு ஒதுங்க. ஐம்பத்தி எட்டு பரிசு வாங்கிக்க. மாடை பிடிச்சுக்க.
மாட்டுக்காரு கயிறை போடுங்கண்ணே, கவரை போட்டு.
வருகின்ற மாலைக்கு சிதம்பரம் வழங்கும் அண்டா ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் அண்டா ஒன்று. ஆக புள்ளி வச்ச கால துள்ளிக்கிட்டு ஓடுது.
அடுத்து வருவது கோவில் பாப்பாவுடி ஏழாம் விக்னேஸ்வரன் மாடு.
தொட்டு பாரு, தொட்டு பாரு. சூப்பரு. மாடு வெற்றி பெற்றுச்சு, மாடு வெற்றி பெற்றுச்சுப்பா.
கோவில் பாப்பாவுடி.
அண்ணாச்சி பரிசு வாங்கிட்டு போ. சில்வர் குடம் ஒன்று. சூப்பர். ஆஹா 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 சிறப்பு சிறப்பு. புடிச்சு போத்தி சொல்ல கிட்டு. சூப்பர். ஆஹா ஆஹா ஒரே அப்படி விட்டா குத்து. சூப்பர் தம்பி, சூப்பரா, சூப்பர் சூப்பர்.
அடுத்து வருவது தேனூர் பாண்டி
மாடு புடி மாடு. விட்டு
அருமை அருமை அருமை.
மாடு.
விட்டு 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 விட்டுடாஜா, விட்டுடா, விட்டுடா.
தேனூர் பாண்டி மாடு.
ஒரு சுருவும் இல்ல. ஆஹா ஆஹா சூப்பர். டேய் தம்பி விட்டா குத்துமுடா. புடிச்சுக்க, புடிச்சுக்க, புடிச்சுக்க. விட்டா குத்த. ஒரு ஆள் புடி. ஏய் ஏய் இருபத்தி நாலு ஒதுங்க, ஒதுங்க. மாடு புடி மாடு, மாடு புடி மாடு. பீரோ வாங்கி தம்பி, தம்பி செல்லத்தம்மன் பாப்பு வீர வீரப்பா வீரன் வீரன். ஆஹா பார கோவத்தை காலைக்கு மாடு விட்டு பரிசாயிட்டு போறச்சா செவல காலா. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி தமிழ், ஒரு ஆள் புடி தம்பி. மாடு புடி மாடுல
அடுத்து நத்தம்.
எட்டு கரூர் பாப்பி.
மாடு பவுடர் போட்டு வருது, இல்லைன்னா அப்படியே பரவாயிலே சொல்லி வெளியே விடுங்க.
ஆஹா ஒரு ஆள் புடி.
இந்தா
தொட்டு பாரு.
அடுத்து
இது இந்த யாருக்கு பரிசு இல்லப்பா.
சிறப்பு சிறப்பு.
துள்ளிக்கிட்டு ஓடு சிறப்பான மாடு.
டிஆர் பேரவை.
வீரருக்கு அது பரிசு கிடையாது.
கரூர் பாப்பி வழங்கும் தலானி ஒன்று விளையாண்ட பரிசு. சூப்பர். ஆஹா சூப்பர். செவலக்கால தொட்டு பாரு.
அடுத்து சின்னப்பட்டி மாமுண்டி ரவி மாடு.
இந்த மாதிரி தங்க காசு. அமைச்சர் மூர்த்தி அவர்களும் தங்க காசு.
சின்னப்பட்டி மாமுண்டி ரவி மாடு.
இந்த மாடு கொடுத்துருப்பா. விவின சேர் ஒன்று, சைக்கிள் ஒன்று. புடிச்சு பாரு. சூப்பர் அண்ணாச்ச சூப்பர். ஆஹா ஆஹா விட்டா குத்து விட்டா குத்து. சிறப்பான காலை. சூப்பர். மாடு வெட்டி பெற்றுச்சு.
அடுத்து வருவது மங்களக்குடி கால்நடைத்துறை ஆம்புலன்ஸ் கொண்டு வரவும்.
பரிசு பரிசு வாங்கிக்க. மாடு வெட்டி பெற்றுச்சு. தங்க காசு தங்க. தொட்டு பாரு. சூப்பர். சின்ன காலை சிறப்பான காலை. தொட்டு பாரு தொட்டு பாரு. மாடு.